நான் வரலாமா?
இல்லை மச்சான் வாங்க, இதில் என்ன இருக்கு?
நீங்கள் என்னையும் என் பையனையும் நம்பி கொடுங்க. என் பொண்டாட்டியால பிரச்சனை வருதுன்னா அவள் எங்கள் கூட இருக்க மாட்டான்.
மச்சான் எனக்கு உங்களையும் தங்கச்சியும் பிரிக்கணுன்றது எண்ணம் கிடையாது.
அதுதான் சொல்கிறேன், என் புள்ள வாழ்க்கையை அவள் கெடுப்பா, என் குடும்பத்தோட நிம்மதியை அவள் கெடுப்பான்னா அவள் எங்கள் வீட்டுக்கு தேவையில்லை. அவள் திருத்துறதா இருந்தால் திருந்தட்டும், போகிறதா இருந்தால் போகட்டும், அவ்வளோதான். அதுக்காக என் பையன் நிம்மதி சந்தோஷத்தை நான் இழக்க தயாரா இல்லை.
சரி மச்சான், நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ சொல்கிறீங்க, எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை, நிஜமாவே நீங்கள் தயக்கத்தோட எந்த முடிவும் எடுக்க வேணாம். நீங்கள் பொறுமையாக யோசிச்சே முடிவு எடுங்க. நீங்கள் இன்னும் நல்லா கூட யோசிங்க. ஒரு அப்பாவா உங்கள் பயம் எனக்கு புரியுது.
எனக்கு என்னைக்குமே வீரா நினச்சி பயம் இல்லை மச்சான்.
எனக்கு குழந்தைங்க ரெண்டும் ஆசைப்படுது.
என்ன மச்சான் சொல்கிறீங்க?
ஆமாண்டா, குழந்தைங்க ரெண்டும் ஆசைப்படுது.
அண்ணா ஆனால் அவங்க ரெண்டு பேர் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு பொண்ணு கேட்கும் போதெல்லாம் கம்முன்னு இருக்காங்களேண்ணா.
அதுக்கான காரணம் தான் புரியல. ஆனால் இதை நானும் ஜெயாவுமே கேட்டோம். அதுங்க ரெண்டும் ஒன்றுத்துக்கு ஒன்று விரும்புது. இப்போதான் ஊரில் கேட்டோம். எனக்கு ஆரம்பத்துலேயே சந்தேகம் வந்துச்சு. அதை வச்சு நான் கண்ணெதிர்க்கா பார்க்கல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க, இவன் குணம் என்ன அப்படி தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் வாய்மொழியாக அவங்க ரெண்டு பேர் பேசுறது இப்போதான் ஊரில் கேட்டோம். ஆமாம் மாப்பிள்ள.
அப்புறம் நான் மாப்பிள்ளை பக்கம் வந்தேன், அவங்க சிவாவை கேட்டாங்க. அப்புறம் ஏன் அவங்க அமைதியாக இருந்தாங்க?
இதுக்கான காரணம் எங்களுக்கு தெரியல. ஆனால் கொஞ்ச நாள் அவங்க அமைதியாக இருக்கணுன்ற முடிவு மட்டும் எடுத்திருக்காங்கன்றது புரிஞ்சுது. அதனால அவங்க முடிவுக்கு நாங்கள் அமைதியாக விட்டுட்டோம்.
அப்படின்னு அவங்க எப்பதான் சொல்லுவாங்க?
தெரியல, அவ படிப்பு எப்போ வேணால் சொல்லலாம். ஆனால் இப்போதைக்கு சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்கிற அன்னைக்கு அது பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். அதனால தான் நாங்கள் பார்த்துட்டு அண்ணி மனசில் வச்சு சொன்ன மாப்பிள்ளையும் அவன் தான். உங்கள் அன்னிக்கும் இது தெரியும்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், இன்னைக்கு தெரிஞ்சிடும் இன்னும் இது யார் யாருக்கெல்லாம் தெரியுன்றது. ஆக மொத்தத்தில் தனித்தனியாக சில பேருக்கு தெரியுது. இவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும், தெரியுமான்னு தெரியாது. ஆனால் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு தெரியுது, அவ்வளோதான்.
நிஜமாவே குழப்பமா இருக்கணும்.
குழம்பாத, பொறுமையாக யோசி, அவ்வளோதான். ஆனால் அவகிட்ட எதையும் கேட்டுறாத.
இல்லைண்ணா, நான் தெரிஞ்ச மாதிரி காட்டிட்டு போறதில்ல. எப்போ அவ சொல்றாலோ சொல்லட்டும், என்ன நடக்குதோ நடக்கட்டும். அவ காசுக்கு நான் எனக்கும் கொடுக்க நின்னதில்லை, அது எப்பவுமே சரி. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்ண்ணா.
நானும் அதே தான் மச்சான் சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். என் மருமகளை நான் விட மாட்டேன். அவள் என் சொத்து. அவளை காயப்படுத்துகிற மாதிரி இதுக்கப்புறம் யாரும் அவகிட்ட நடந்துக்க முடியாது. வாக்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். தெரியாமல் வேணா இவ்வளோ நாள் நடந்திருக்கலாம். இனிமேல் எனக்கு தெரியாமல் கூட அந்த வீட்டில் அவளுக்கு எதுவுமே நடக்காது. அதை விட நடக்கவும் விட மாட்டாரு என் மாப்பிள்ளை. ஆமா ஆமா, அது என்னவோ சரி. அவன் கூட பார்க்காம வச்சு விளாசுறானே.
என்ன மச்சான் சொல்றீங்க?
நம்ம யார் கூட கதை பேசணும்னா சுத்தி முத்தி
என்ன சொல்றீங்க?
அப்பதான் சுத்தி சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியும். என்னைக்குன்னா அதுங்க கேங்கா இருக்கும்போது நோட் பண்ணு, அதுல ரெண்டு மட்டும் தனியா தெரியும்.
இல்லைண்ணா,
எல்லாம் சுத்துவாங்கல்ல, அப்ப அதுங்க கேங்கே பாரு. அப்ப தனியா ஒரு டிக்கெட்டுங்க தெரியும். அப்ப தெரிஞ்சுப்ப. என்னவோ சரிதான்.
தெரியாம நிறைய பண்ணிருக்கீங்க. உங்களை தனியா விட்டதா தப்பு. இனிமேல் உங்க ரெண்டு பேரையும் விடுறதில்ல. ரெண்டு பக்கம் ரெண்டு கை பிடிச்சிக்கிறேன் பாருங்க.
சரிங்க மாப்பிள்ள, புடிச்சுக்கோங்க, அப்படியே போலாம்.
சரி மச்சான் வாங்க போல, எல்லாம் போயிட்டாங்க, நம்ம தான் போகணும். உங்க தங்கச்சிக்கும் தெரிய வேணாம்.
ஆமா ஆமா, அது அண்ணியோட விசுவாசி, தெரிய வேண்டாம்.
ஆமா மச்சான், ஆமா. சரி வாங்க போலாம்.
வாங்க வாங்க போவோம்.
சரி போதும் விடு. நான் தெரியாம ஆசைப்பட்டுட்டேன். அதுக்கு மூஞ்சியே காட்ட மாட்டேன்ட்டு இருக்க.
இப்படி போய் சொல்லலாமா? உங்க பக்கத்துலயே உட்காந்துட்டு இருக்க மூஞ்ச காட்டலன்றீங்க.
சரி மன்னிச்சிடு.
நீங்க பண்றது துரோகம். உங்க பக்கத்துல எவ்வளவு கிட்ட இருக்க.
இல்லை இன்னைக்கு நீ ஒரு ஃபார்ம் இருக்க எனக்கு தெரிஞ்சிடுச்சு. விடு போதும். உன் பக்கத்துல வந்து உட்காருவோம்.
இன்னும் பக்கத்துல உட்காரணும், உங்க தலை மேலதான் ஏறி உட்காரணும்.
சரிடி மூஞ்சி பக்கம் ஒரு மாதிரி இருக்கு.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
வேண்டாண்டி, என்னை முரட்டு பையனா கிருதி தான். வேண்டாம், உடம்பு சரியில்லைன்றதுனால முரடா நடக்கூடாதுன்னு இருக்கேன். ஒழுங்கா நான் வந்து உட்காந்து.
முடியாது.
தெரியும், என்னை சோதிக்கிறது தானே உன் வேலை தெரியும். நான் கொஞ்சம் நல்ல பையனா இருந்துடக்கூடாது, அதானே உன் எண்ணம்.
ஏன் காது கேட்காது.
கேட்காதுல்ல, நான் யாருன்னு காட்டுறேன், அப்புறம் தெரியும்.
என்ன வேணா சொல்லிக்கோங்க, என்ன வேணா சொல்லிக்கோங்க.
ஓ
ஆ.
என்ன கோயில் கோயிலாவே கூட்டிட்டு போயிட்டு இருக்கானுங்க? ஆமாக்கா, இதான் வழியில எப்படி இருக்கான், அதனால மூணாவது கோயில், அதுக்கப்புறம் ஏதோ வியூ பாயிண்ட் தான் சொன்னாங்க. ஏய், அவன் எங்க? அது என்ன எங்க? தெரிஞ்சுக்கிட்டியா ஏதாவது? ஆ, எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. ஆ சரி, வா, இங்கதான் இருக்குங்களா? ஒரு பக்கம் பயந்துட்டேன், எங்கடா அது ரெண்டு மட்டும் காணுமேன்ட்டு. என்ன கருமம்னு பயந்துட்டேன் சாமி. நல்ல வேலை. சரி, சாமி கும்பிட்டாச்சு, வாங்க வாங்க போலாம். கொஞ்ச நேரம் நின்றாரு. நீங்களா? அது ஒண்ணும் இல்ல, பிரசாதம் தராங்களான்னு பாக்காதான். கோயில்னா பிரசாதம் இல்லாம எப்படி? சரி வாங்க, உங்களுக்கு நான் வெளியே வாங்கி தரேன். அறா, நீ வாங்கி தரேன். ஆமா மாமி, உங்களுக்கு ஸ்நாக்ஸ் நான் ஸ்பான்சர். அது இல்லாம ரிஸ்க் எடுக்கிறேன்னு தோணுது. ஆச்சா, அதெல்லாம் பாத்துக்கலாம். என்ன ஒரு புத்திசாலித்தனம். நான் ரெடி. அண்டாண்டி, எனக்கு ஸ்பான்சரே எங்க மாமா வரேன்னு இருக்காரு, அப்புறம் என்ன? அடியே விவரம் தாண்டி, நீ விவரம் தான். என் புருஷன்கிட்ட இருந்து வாங்கி எனக்கு வாங்கி தர பாக்குறேன். ஏன் உங்க அப்பாட்டெல்லாம் வாங்குறதா இல்ல? என்ன வேணுமோ கேளு, மாமா வாங்கி தரேன்னு எங்க மாமா சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன? சரிம்மா சரி, விவரமான ஆள் தான் நீ. வா, பொழைச்சுப்படி பொழைச்சுப்ப, நல்லாவே பொழைச்சுப்ப. Thank you.
செமையா இருக்கு, மொத்த ஊரும் தெரியுது.
ஆமா ஆமா, இதுக்கு பேர் ஏதோ ஜென்ஸ் பார்க்கும்.
ஆமா, ஜென்ஸா லேடிஸா சில்ட்ரனா ஒவ்வொருத்தருக்கும் வச்சிருக்காங்க போல. ஐயோ ஒவ்வொருத்தருக்கு என்னவோ சரிதான்.
எல்லாரும் பார்க்கறதுக்கும் நல்லா தான் இருக்கும்.
படி ஏறதா கடுப்பா இருக்கு. எல்லா இடத்துலயும் படி ஏறி ஒண்ணு பார்க்கணும். கீழே பக்கத்துல தானே படி மேலே தெரியுது, அப்புறம் எதுக்கு படி மேலே ஏறி வேற பாக்குறீங்க? அது இன்னும் கொஞ்சம் ஹைட்டா நல்லா இருக்கும், அவ்வளவுதான்.
ஏ ஜானு, குழந்தை ஏதாவது குடிச்சாளா?
நான் ஏன்?
உங்க அண்ணி என்னதான் சொல்றான்னு பார்ப்போம்.
ஆ குடிச்சாங்க.
என்ன குடிச்சா?
இளநீர்.
அம்மா இளநீரே கொடுத்துட்டு இருக்கீங்க?
இல்லைங்க, நடுவில் ஆப்பிள் ஜூஸ் குடிச்சா.
சரி சரி.
என்ன ஒரு பொய்?
பொய் இல்லை, உண்மைதான். ஆனா அது இவங்க கொடுக்கல, அவ்வளவுதான் விஷயம்.
என்ன சொல்றீங்க புரியல.
உன் மாப்பிள்ளை இதை தாங்க கொடுத்துருப்பான். கொடுத்ததான் அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருப்பான், அவ்வளோதான். உண்மையிலேயே என்ன குடிக்கிறாளோ, என்ன குடிச்சிட்டு இருக்காளோ, என்ன குடிப்பாளோ அதை தான் இவங்க சொல்லுவாங்க.
ஆனா அவ இங்க இருக்க மாதிரியே மெயின்டைன் பண்றாங்கல்ல, அது மட்டும்தான் போய்.
ஓ, அப்போ என் மகன் நல்லா பார்த்துக்கிறேன்.
இவன் நீ ஸ்பெஷலாக நோட் பண்ணு, உனக்கே தெரியும் நல்லா பார்த்துக்கிறாரா இல்லையா. நாங்கள் எதுக்கு சொல்லிக்கிட்டு. என்னவோ சரிதான், நீ உன் கண்ணால சில விஷயம் பார்த்தீங்கன்னா புரியும்ல, நீயே பாரு.
சரி சரி, பார்க்க ஆரம்பிச்சிடுறேன்.
என்ன என்னதான் உங்க பிரச்சனை?
உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை?
ஒண்ணும் இல்லையே.
அப்ப ஏதாச்சும் பேசு, அமைதியாகவே இருக்க.
தூக்கம் வருது.
நீ என்ன புருஷன் கூட இருக்கும் பேச தோணுது, தூக்கம் வருதா?
ஆமா, தூக்கம் வருது.
இவங்கெல்லாம் சொல்றது என்னமோ எனக்கே சரியோன்னு தோணுது. என்கிட்ட வந்தாலும் தூக்கம் வருது இல்ல?
திட்ட மாட்டீங்கல்ல?
இதுக்கு சரி திட்ட மாட்டேன், சொல்லு.
நிஜமாவே அது என்னன்னு தெரியல. உங்ககிட்ட வந்தா மட்டும் தூக்கம் அப்படி சொக்குது. அப்படியே தூங்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. நல்லா இருக்கு.
இருக்கும் இருக்கும் பெட்டு மாதிரி இருக்கும் போல.
அட ஆமாங்க, அதான் உண்மை.
ரெண்டு கடிச்சு வச்சிருவேன், அமைதியா இருந்துரு.
ஏங்க நான் நிஜமா தாங்க சொல்றேன். நீங்க ஒரு மாதிரி பெட்டா இருக்கீங்க. உங்ககிட்ட வந்தோன்னே அப்படியே கண்ணு சொக்குதுன்னா பாருங்களேன். நீங்க ஒரு செமையான ஸ்லீப்பிங் பில்லுங்க. பேசாம ஒரு போர்டு போட்டு உங்களை சேல்ஸ் பண்ணிடுவோமா?
நான் பண்ண தப்பு என்ன தெரியுமா? உன்கிட்ட அமைதியா பேசினது தான்.
இல்ல சேல்ஸ் வேண்டாம். நீங்க கீழே போறீங்க தெரிஞ்சு ப்ளீஸ். வலிக்கும் வலிக்கும், ஆல்ரெடி வலிக்குது, வேண்டாம்.
ரொம்ப சரியில்லைன்ற ஒரே காரணத்தினால விடுறேன். இதெல்லாம் இழுத்துக்கிட்டே போவேன். எல்லாத்துக்குமான பனிஷ்மெண்ட் உனக்கு அப்புறமா இருக்கு, புரிஞ்சுதா?
சரி, நம்ம அப்புறம் கதையை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ சொல்லுங்களேன்.
10 நிமிஷம் பேசு, பேசிட்டு அப்புறம் தூங்கு.
Okay okay.
அறிவா பாடுற இவளுக்கு.
சரி, நான் தான் சாப்பிட பிடிக்கல, ஜூஸா குடிக்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என் பொண்டாட்டி என்ன சாப்பிட்றாளோ அதான் சாப்பிடுவேன்.
அடுத்து நான் பாவக்காய் ஜூஸ் குடிக்க போறேன். எப்படி வசதி?
நீ குடிச்சா நான் குடிப்பேன்.
பாரா அப்படி.
ஆமாண்டி ஆமா.
இந்த லவ் எல்லாம் எத்தனை நாளைக்கு?
புரியல.
இல்ல நம்ம ஊர்லதான் ஒரு பழமொழி இருக்கே, ஆசை 60 நாள் மோகம் 30 நாளுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்களே. அது வரைக்கும் தான் அட்டாச்மெண்ட் லவ் எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்களே, அதனால கேட்குறேன். இந்த லவ்ல எத்தனை நாள் இருக்கும், அதுக்கப்புறம் எப்ப காண போவோம்?
அப்போயும் அளவுக்கு காணாம போயிடும்ன்ற.
இல்ல சீரியஸாவே கேட்குறேன். லவ் பண்ற வரைக்கும் எல்லா லவ்வுமே நல்லா தான் இருக்கு. 90% கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப கேவலமா போயிடுதே, அதனால கேட்குறேன். ஏன் தான் இவங்களை லவ் பண்றோன்ற ஒரு சலிப்பு வந்துடுதே, அதுக்கான ரீசன் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன்.
இது வர ஞானி ஆயிட்டீங்க போல, நிறைய யோசிக்கிறீங்க போல.
சீரியஸா கல்யாணமே பண்ணாம வாழ்ந்துடலாம்னு தோணுது. அப்பயாவது நிறைய பேர்கிட்ட இருந்து லவ் கிடைக்கும் போல. இந்த கல்யாணம் ஒரு கமிட்மெண்ட் போயிட்டா கசப்பு மட்டும்தான் மிஞ்சுது.
இல்ல என்னவோ 10 கல்யாணம் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கே, என்ன கதை?
இதை பத்தி பேசுறதுக்கு 10 கல்யாணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. 10 பேர் கதையை கேட்டாலே போதாதா?
ஓ, அப்போ 10 பேருக்கு கதை தெரியும்.
ஹாஸ்பிட்டலில் வந்து பாருங்க, லட்சம் கதை தெரியும்.
இப்போ தெரியுது நீ ஏன் ஆயமாவும் மாறுன்னு.
ஆயம்மாவா? புரியல.
ஊர்ல இருக்க எல்லா கதையும் கேட்டு கேட்டு ஆயாங்கெல்லாம் பொழுது போலுன்றதுனால ஊர்ல இருக்க கதையெல்லாம் பேசுவாங்க கேட்பாங்க. அது மாதிரி கேட்டு கேட்டு இன்னும் ஒரு ஆயாவும் மாறிட்டேன்.
பரவாயில்ல பேராண்டி, நான் ஆயாவா இருந்துட்டு போறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
எங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு ஒருத்தன் ஆயான்னு சொன்னா கோவப்படணும், கத்தணும். அங்கங்க ஆன்ட்டிங்களே அக்கான்னு கூப்பிட்டுறாங்க. நீ ஆயான்னு கூப்பிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிற?
எங்க ஆயா எவ்வளோ பெருமையா இருக்கு. சே சே, நம்ம அதுக்கெல்லாம் ஃபீலே பண்றது இல்லை. அதனால don't care, தூக்கி போட்டு போயிடும். ஆன்ட்டின்னு கூப்பிடுறியா, okay thank you my son அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்துருவோம்.
இல்லை, எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் தான்.
அவன் ஆன்ட்டின்னு கூப்பிட்டா எனக்கு 10 வயசு ஏற போறதும் இல்லை, அவன் என்ன அக்கான்னு கூப்பிட்டா 2 வயசு குறைய போறதும் இல்லை, இல்லை தங்கச்சின்னு கூப்பிட்டா 10 வயசு குறையதான் போதா, எதுவுமே இல்லை. என் வயசு என்னவோ அதுதானே. அவன் கூப்பிடுறதுனால அது எதுவும் மாற போறது இல்லை, எதுவும் இருக்க போறது இல்லை. அப்புறம் என்ன கரு இன்னமும் கடுப்பா இருக்கும். நிறைய பேர் அந்த ஆயாவெல்லாம் அம்மம்மா அம்மா, ஆயானா ஆயா தானே, அது என்ன அம்மா, அதெல்லாம் கேட்கும்போது கூட கொஞ்சம் இரிட்டேட்டாக தான் ஆகும். இப்போ ஊர்ல தான் எல்லாத்துக்கும் எவ்வளோ அழகா உறவு முறை இருக்கு, அதை அழிச்சுக்கிட்டே வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்.
அழிச்சிட்டே வராங்க.
நிறைய பேருக்கு எத்தனை மாமாங்க இருக்காங்க, எத்தனை வகை சித்தி, அந்த மாதிரி விஷயம் தெரியாமலே போச்சு இல்ல. எல்லாரும் ஜென்ரலைஸ் ஆயிட்டாங்க. அங்கிள் ஆண்டி முடிஞ்சிச்சு. நீங்க கூட என்ன உங்க மாமி எப்படி கூப்பிடுறீங்க? ஆண்டி. அதனால சொன்னேன்.
எனக்கு அவங்கள பிடிக்காது, அதனால ஆண்டின்னு கூப்பிடுறேன்.
ஓ அப்படி.
ஆமா அப்படிதான்.
நீங்களாச்சும் உங்க ஆண்டி குடும்பமாச்சு, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லப்பா.
என்ன அவங்க கூட சேர்க்காதுன்னு சொல்லிட்டு.
சரி அப்புறம்
என்னது அப்புறமா?
இது கேஷுவலா சொல்ற அப்புறம் புரிஞ்சது இல்ல.
உன் வாயில இருந்து அந்த வார்த்தை வரக்கூடாது, அது உனக்கு புரிஞ்சதுல்ல?
எப்போ வருவாங்க எல்லாரும்?
அதானே என் கூட இருக்கிறது காண்டா இருக்குல்ல உனக்கு.
யார் யாருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமோன்னு ஒரு பயமா இருக்கு.
பயம்லாம் சொல்லாது, காண்டா இருக்கு அப்படிதானே?
சரிங்க.
ஏன் இந்த அப்பா வரலன்னு தெரியல. எனக்கு ரொம்ப படியா இருக்கான், போதும் ஏறினது கீழே அதெல்லாம் தெரிஞ்சு கீழே பாத்துக்கலான்ட்டாரு. அதான்
நம்ம மேலே போய் பார்த்துட்டு கீழே இறங்கிடும்.
எங்க கூட்டு போக போறாங்கன்னு தெரியலையே. எங்க இந்த வீராவை காணோம்.
தெய்வமா கூட வரல தானே? இதுக்கே வரல, எங்க அவ?
நம்மள பண்ற கூத்து இருக்கே. அவங்க அம்மா கூட இருக்கான்.
சிச்சி கூட வா.
என்னவோ வரவே மாட்டேது. அதுக்கு ரூம்லயே கிடந்திருக்கலாம். அது உனக்கு என்ன இப்ப பிரச்சனை? ஒண்ணும் இல்லக்கா, உங்க பொண்ணு சொல்ற கூடாது, அவள் தானே.
நாங்க அரசு நிக்கிறோம், அவனை கூப்பிடுவோம். சரி, அவனை கூப்பிட்டாதான் அடுத்து என்ன கதைன்னு தெரியும்.
வீராவை கூப்பிட்டு கேட்போம்.
அரசு நிக்கிறான், அவனுக்கு விடுங்க. டேய் அரசிங்க வா. அரசே
என்ன எங்க கண்டிப்பா.
இல்லாமா என்னடா பண்ற?
தூங்குறா.
தூங்கிட்டாளா?
ஆ ஆமாமா,
அடுத்து எங்க போறோம்?
எல்லாரும் டயர்ட் ஆயிட்டாங்களாம். அதே மாதிரி இன்னைக்கு கேம்ப் ஃபயர் வேற இருக்குல்ல, அதனால அங்கே போயிடலான்ட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கேம்ப் ஃபயர்ல உட்காரலாம்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவள் தான் கிளம்பலாமோ?
கிளம்பியாச்சா?
ஆ ஆமாம்மா.
எங்கடா வீடு? அவனை கொஞ்சம் கூப்பிடு.
அவன் அவங்க அம்மா கூட இருக்கான் டாடி.
அம்மா கூடயா? அவனா?
இல்லை, அவங்க தேடினாங்க, அதனால அவங்க தான் பார்க்க போயிருப்பான். டாடி வாங்க கிளம்பலாம், அவ்வளோதான், வண்டி எடுக்கலாம்.
சரி சரி.
சரி கிளம்பிடும். என்னடா எல்லாரும் உங்க பேர் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் கேம்ப் வரணும், அதான் அடுத்த பிளான்.
ஆமா டாடி, காஃபி எல்லாருக்கும் ரூமுக்கே வந்துடும்.
அப்ப சரி வாங்க போலாம்.
பாத்தியாடா பண்ற குத்தெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு.
அவன் தூங்குறான்னு சொன்னான், இவன் எப்போ தூங்குறான்னு தெரியலையே.
ஓ, அப்பாவை தூங்குறான்னு சொன்னான்.
ஃபோன் பண்ணி அப்பப்போ என்ன நடக்குது என்னென்ன பண்ணணும் அதெல்லாம் சொல்லியிருந்தானே இருந்தான். அதுக்கு நடுவில் இவன் என்ன பண்ணுறான்னு கேட்கும்போது அப்பப்போ சொல்லிட்டு தான் இருந்தான். அப்புறம் ரொம்ப தூக்கம் வருது, ரொம்ப டயர்டாயிட்டா அப்படி சொன்னான்.
என்ன சொல்ற? அவ டயர்ட் ஆக மாட்டாள் யூஸ்வலா.
அதான் இது யூஸ்வல் இல்லைல்ல.
ம். அப்புறம் போர் அடிக்குதுன்னு தூங்கிட்டான் போல.
இருக்கும், சுற்றி சுற்றி என்ன பண்ணுறது தெரியாம தூங்கிட்டு இருப்பான். டேய் போதாண்டா, எழுந்துடா, எல்லாம் வந்துட்டாங்க.
ம்.
அட டேய்.
எப்படா வந்தீங்க?
பரவாயில்ல, அந்த அளவுக்கு தெளிவா இருக்கியே.
நக்கலா.
அதுக்கு எங்களை கூட்டு விட்டு சார் மட்டும் ஜாலியாக இருந்திருக்கீங்க.
டேய், அவளே டல்லா இருந்தா நீ வேற.
ஆனால் உங்களுக்கு உங்க பொண்டாட்டி கூட தனியாக ஒரு நாள் ஃபுல்லா அது உங்களுக்கு சந்தோஷமா தானே இருந்திருக்கும்.
இருந்துச்சுதான், ஆனா அவ கஷ்டப்படும் போது அதுல என்ன சந்தோஷம்?
முடியலடா இவன்கிட்ட.
என்னம்மா உன் பொண்டாட்டிக்கு
என்கிட்ட பேச மாட்டாரு.
சொல்றா?
ஏன்டா ஏன்?
சுத்த போன தாண்டா ஒரு ஃபோன் பண்ணி கேட்டால பாருடா அவன் நாத்துவ பத்தி.
அதான் எல்லாத்துக்கும் ரன்னிங் கமிட்டி மாதிரி என் புருஷன் கொடுத்தாரு, நான் பண்ணல.
இல்ல எங்க அண்ணி பண்ணல அண்ணி பண்ணல ஏன்டா புலம்பிட்டு இருக்காடா?
அச்சோ, நான் அப்படி யோசிக்கலடா. நீங்க ஃப்ரீயா இருக்கீங்க, அவனும் டார்ச்சர் பண்றான் நானும் டார்ச்சர் பண்ண தான்டா யோசிச்சேன்.
தேவையில்ல தேவையில்ல, நான் பேச மாட்டேன்.
நீங்க பாருடா.
அதெல்லாம் முடியாது.
சரிடா, ரெடி ஆயிட்டு வா, கேம்புக்கு போகலாம்.
ஏய், அவன் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டும்டா.
வர சொல்லலை, காஃபி அனுப்பவா?
வேண்டாம், கேம்பாண்ட வந்து குடிச்சிக்கலாம்.
சரி, இருக்கிறதுக்கு அப்புறம் தாங்க வரணும்னு இல்லை, எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க, உட்காந்து கதை பேச போறாங்க. என்ன வந்துரு, அவ எப்போ இருந்தாலும் நடுவில் மட்டும் நான் தலையாய் காட்டிட்டு போடா.
பார்க்குறேன்டா.
டேய், யாருக்கும் நான் பார்க்காத ஒரு ஃபீல் இருக்கு, புரியுதா இல்லையா?
சரி சரி, ட்ரை பண்றேன்.
அவன் வரமாட்டான், அவளை விட்டா வரமாட்டான். என்னமோ பண்ணுங்க, ஆனால் சீக்கிரம் வாங்க.
சரிடா வரேன்டா. கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இன்னொரு அரை மணி தூங்கிட்டு வந்துடுறேன்.
அவர் தானே எல்லாம் ரெடி ஆகிட்டு வரவே அரை ஆயிடும், ஒன்றும் பிரச்சனை.
சரிடா.
வா, நமக்கு வேற ரூம்ல ரெஃப்ரெஷ் ஆகலாம்.
ஏய் இங்கேயே ஆகுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
மட்டும் ஒரு பொண்டாட்டி கூட இருப்பாரான். என்ன என் புருஷன் கூட இருக்கக்கூடாதா?
சொல்லலன்னு சொல்லுடா.
வேண்டாம், அவ ஏதோ சண்டை கிட்டே இருந்துட்டு போறா, அவ தூங்கட்டும். மற்ற கேர்ள்ஸ் கூட போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிக்கிறேன்.
நானும் பசங்க கூட போய் ஃப்ரெஷ் ஆகிக்கிறேன்டா. அவ தூங்கட்டும் கொஞ்ச நேரம். தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமாவது கொஞ்சம் நார்மலாக வாழ, அப்புறமாவது பேசி சிரிச்சுட்டு விளையாடிட்டு இருக்கலாம். இதெல்லாம் இல்லை போர் அடிச்சுதுடா, இது மாதிரி பண்ணாதீங்கடா.
உனக்கு எங்க தெரியுது?
வந்து அந்த கூட ரொம்ப டயர்டாக இருந்திருப்பாடா, அவளை பார்க்கவே தெரிஞ்சுதுடா. அவளுக்காக தான்டா வர வேணாம்னு முடிவு பண்ணேன்.
அதெல்லாம் புரிஞ்சுது, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. நம்ம பஸ்லேயே இருந்திருக்கலாம். இல்லாம ஒரு மாதிரியா இருந்துச்சு தனியாக போகிறதுக்கு.
சரிடா, இப்போ கேம்ப்ல உங்க கூட தானே இருக்க போறோம். நைட்டும் உங்க கூட தான், நாளைக்குலாம் உங்க கூட தான். போதுமா?
இது போதும், நான் போயிட்டு வரேன்.
கேம்ப்ல சமாதானப்படுத்திக்கிறேன், வரேன்.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. சரி இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு, அப்புறமா எழுப்புறேன்.
வேண்டாம், அப்புறம் எழுந்து போகிறோம்.
வரா பாரு, ஒன்றும் தெரியாத மாதிரி மொபைல் வா. எங்க அக்கா சொல்றீங்க? ஒன்றும் இல்லைம்மா.
மேடம் வாங்க, வந்து எங்க பக்கத்துல உட்காருங்க.
டேய் வா, என் அண்ணா பக்கத்துல வந்து உட்காருவா.
இல்ல பரவாயில்ல, எங்க பக்கத்துல உட்காரட்டும்.
பரவாயில்ல, என் தங்கச்சி என் பக்கத்துலயே உட்காருவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒத்துக்க மாட்டோம். சொல்லுங்க கையில். ஏன்டி கோத்து விடுறீங்க? இங்க நம்ம டீம் இல்ல.
என்னதான் உங்க பிரச்சனை?
இல்ல வா, வந்து என் கூட உட்காருவா.
என் தங்கச்சி என் கூட தான் உட்காருவான்னு.
எதுக்கு ரெண்டு பக்கமும் இப்படி அடிச்சுக்கிறீங்க? நான் தெரிஞ்சுக்கலாமா?
உடம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன் மம்மி.
வந்து உட்காந்துரு போதும்னு.
ஏ உங்களுக்கு சொல்லு.
இதான் அவங்க போய் அவங்க அண்ணன் கூட உட்காரட்டும்.
முடியாது. உங்க கூடவே உட்காந்துக்கிறேன், உங்க கூடவே உட்காந்துக்கிறேன், போதுமா?
அதுக்கே அவனுங்க இவ்வளோ சண்டை போடுறானுங்க? அதானே புரியல, ஒரே குழப்பமா இருக்கே.
நான் கூட மல்லு கட்டுற ஏன்டா ஏன்?
தங்கச்சி என் கூட தான் இருக்கணும்.
சரிடா புரிஞ்சுது. ஆனா அவன் கூப்பிடுறான்ல, போய் அவன் கூட உட்காரேன். என்ன என்ன?
போதுமா? இதுக்கு இப்படி ஒரு சண்டை. ஆ okay okay.